கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நன்றி உணர்வு வேறு, அடிமைத்தனம் வேறு. நிறைய பேருக்கு என்ன தெரியலன்னா, இது ரெண்டையும் சேர்த்து நடுவில் உணர்வு வார்த்தை விசுவாசம். புரியுதா? ஒரு ஒரு நல்ல விசுவாசி பேனர் ஒட்டுறான்ல, பேனர் ஒருத்தர் ஒட்டுறாரு. யார்? அண்ணனோ தளபதியோ ஏதோ ஒரு பேர் ஒன்றும் ஒன்று சின்ன, அதாவது ஏதோ ஒரு பேர், அண்ணனோ பேருங்க இருக்கும்ல, பேனர் ஒட்டுறாரு ஒருத்தர் மேலே ஏறி. நன்றி உணர்வு இல்லையா அடிமைத்தனத்திலையா? பேனர் ஒட்டுறாருல்ல, நன்றி உணர்வா அடிமைத்தனத்தில்? பேனர் ஒட்டினார்னா அடிமை. பேனர் ஒட்டினா யார் அவரு? அடிமை. அண்ணனுக்கு ஓட்டு போடுன்னு ஓட்டு போட்டார்னா அவர் நன்றி உணர்வு உள்ளவர். பேனர் ஒட்டினார் யார் அவரு? ஓட்டு போட்டால் யார் அவரு? ஒரு அண்ணனுக்காக ஒருத்தர் ஓட்டு போட்டால் அவர் யார்? நன்றி உணர்வு உள்ளவர். பேனர் ஓட்டினா அடிமை. ஏன்? பணையம் வைக்கிறாரு, பேனர் ஓட்டுறாரு, அந்த இடத்த அசிங்கமாக்குறாரு. அண்ணன் என்னமோ அப்படியே இருப்பாருன்னு நினச்சிக்கிறாரு. அண்ணன் முகம் மாறுமா மாறாதா? அது கூட தெரியாது ஒரு அவரு. அண்ணன் அண்ணனாவே இருப்பாரா அண்ணா தம்பி ஆகிடுவார், நீயும் கூட கட்சி மாறிடலாம், உனக்கும் கூட அது தெரியாது. பேனர் வர ஒட்டி ஃபோட்டோ எடுத்து வர போடுறாரு, எப்பேற்பட்டால் அவர் அடிமை, கேடு கட்ட அடிமை அவர். அப்போ பேனர் ஒட்டக்கூடாதுன்னா புரியணும், பேனர் எதுக்கு ஒட்டணும் அவர் தெரியணும். இந்த பேனர் கலாச்சாரத்தினா தான் நம்ம என்ன என்னங்கிறோம், ஒரு புள்ள செத்துட்டாங்க, ஸ்கூட்டர் ஊந்துச்சு, அவன் அவன் கொடி வச்சுக்கிறான், இவன் அவன் போட்ட பின்னாடி இவன் வச்சுக்கிறான், நான் நல்ல சிறந்த அறிவாளி போட்ட பக்கத்தில் லூசு மெண்டல்லாம் பக்கத்தில் போய் நின்று போட்டோ எடுத்துக்கிறானுங்க. அப்படித்தானே? எவனா அவன் கல்யாணத்துக்கானா போனாங்க, அவன் போட்டோவே மாட்டி வச்சுக்கிறானுங்க, யார் மாப்பிள்ளைன்னே தெரியல. பார்த்துக்கிறீங்களா? சில பேனர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பேராகவே இருக்கும், என்னன்னே தெரியாது. இந்த பேருங்கெல்லாம் பச்சா யாருன்னா யாருன்னா தெரியும் நமக்கு? சபரி உபரி எல்லாம் பேர் எழுதி வச்சுருக்கோம். யார் அவங்கெல்லாம்? இதெல்லாம் இதெல்லாம் எங்கே நடக்குது? பேனர் ஒட்டுற அத்தனை பேரும் யார் தான்? அடிமை தான். ஏன்? வாழ தெரியாத ஒரு மனுஷன் கம்முனே இப்போ அவன் சொல்கிறத செய்கிறான்னா அவன் யார்? அவன் மாட்டு மேலே நின்று அடிச்சா ஓடுதுன்னா அந்த மாடு என்ன? அது அடிமை மாடு. மனிதன் அடிமை ஆயிட்டான்னா அரசியல் தலைவர்களுக்கு பேனர் ஓட்டுவான். அடிமை ஆயிட்டான்னா நன்றி உணர்வுன்னா இந்த மனுஷன் வந்தால் நல்லது செய்வார், நம்மளால் முடிஞ்சது ஒரு ஓட்டு, அவ்வளோதானே உன் வேலை. இல்லை நம்மளால் முடிஞ்சது ஒரு நாலு பேருக்கு சொல்லலாம், ஒரு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடலாம், இந்த மாதிரி ஒரு நல்ல தலைவர் அவர், நான் இந்த மாதிரி எனக்கு சம்பவம் இப்படி நடந்துருக்குது, நான் அவர்கிட்ட போனேன், இது மாதிரி பேசினார், இது மாதிரி பண்ணார், இப்படிலாம் பண்ணுவார்னு போடலாம். எவனுக்கு துணிச்சல் இருக்குது? வாரிசு தான் இருக்குது, என்ன பண்ணலாம்?
அப்போ அடிமைகளை உருவாக்குற கட்சி தான் இருக்குது, நன்றி உணர்வோடு இருக்கிற கட்சி இல்லை. அடிமைகளை உண்டார குருகிறான், நன்றி உணர்வோடு உள்ள உருவாக்குற குரு தான் இல்லை. இங்கே இருக்கிற யாருமே எனக்கு அடிமையாக இருக்க முடியாது. நீ அடிமையாக ஆகலாம்னு நினச்சா கூட விட மாட்டேன் நான். ஏன் ஏன் உனக்கு நன்றி உணர்வு தெரில, உனக்கு சுதந்திரம் கொடுத்து நீ இப்படி இருக்கலாமா இப்படி கூட. அதனால தான் உனக்கு கேள்வி கேட்குறேன். கேள்வி கேட்குற வாய்ப்பு கொடுத்தா நன்றி உணர்வு உள்ள ஒரு மனிதனை உருவாக்குறேன். கேள்வி கேட்கக்கூடாது செய்யணும்னா கேள்வியே கேட்காம நீ உன்னை பின்தொடர்ந்தா நீ அடிமை. கேள்வி கேட்குற உரிமையோடு உன்னை செஞ்சேன்னா நீ நன்றி உணர்வோடு இருக்கிற. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? நான் என் மனைவிக்கு நன்றி உணர்வு இருக்கிறேன்னா என்ன பண்ணணும்? அவள் சாயந்தரம் என்ன விரும்புவா, அவளுக்கு என்ன பிடிக்கும் அப்படியே வாங்கிட்டு போய் கொடுக்கணும். ஆஃபீஸை விட்டுட்டு இல்லை ஓவர் டைம் கூட செய்யாமல் ஓடுறேன்னா நான் நன்றி உணர்வுன்னா நான் அடிமை பொண்டாட்டிக்கு. ஏன் ஆறரை மணிக்கு மேலே போனால் சரியாக பேச மாட்டேன், மூஞ்சி தூக்கி வச்சுப்பான்னு போகிற புருஷன் யார்? அடிமை. ஒம்பது மணி ஆனாலும் பரவாயில்ல, பத்து மணி ஆனாலும் பரவாயில்ல, இல்லை ஃபோன் பண்ணி இன்றைக்கி வரமாட்டேன் நாளைக்கு கூட வருவேன்னு கூட சொல்லலாம். ஆனால் பொண்டாட்டி நல்லா இருக்கணும்னு நினச்சினுக்கிறவர் யார்? நன்றி உள்ள நன்றி உணர்வு உள்ள கணவன் எப்படி இருப்பான்? மனைவி கிட்ட எல்லா விஷயத்தையும் பேசுவான், சொல்லுவான். மனைவியும் எப்படி இருப்பா? ரெண்டு பேருமே எப்படி இருப்பாங்க? ஆனால் அடிமைகளானா என்ன ஆவாங்க? ஏன் லேட்டு, ஷூவை காட்டு, ஏன் மண்ணு இன்னும் மூடி பெருசாகுது, ஏன் ஃபோன் எடுத்து பேசினுக்கிற, ஏன் ஏன் முன்னாடி பேச மாட்டேன்ற? என்ன அர்த்தம்? அடிமையாக்க பார்க்குறாங்க, இல்லை அடிமையாக்குறாங்க. நன்றி உணர்வுலாம் இருந்தாக்கா ஏதோ அவசியமான கால் போல், நம்ம முன்னாடி பேச முடியாது, எல்லா விஷயத்தையும் எல்லாரும் முன்னாடி பேச முடியுமா? அது புரிஞ்சிங்கன்னா எப்படி இருக்கலாம்? பேச போகிறான்றதுக்காகவே பக்கத்தில் நின்னுங்கிற பொண்டாட்டி என்ன பண்ணலாம் நீங்கள்? இல்லை புருஷனே. அதனால் அடிமைகள் நன்றி உணர்வுலாம் உங்களுக்கே புரியும். நன்றி உணர்வு உள்ளவர் என்ன பண்ணிருப்பாங்க? சுதந்திரம் கொடுப்பாங்க, தேவைகளுக்கு மட்டுமே தலையிடுவாங்க, தேவையில்லாத விஷயத்தில் என்ன பண்ண மாட்டாங்க, தலையிட மாட்டாங்க. கேள்வி கேட்குற உரிமையோடு இருப்பாங்க. யார் அவங்க? நன்றி உணர்வு. நன்றி உணர்வு அடிமையாக்கிறவன் கேள்வி கேட்க மாட்டான், பெருசாலாம் இருக்க மாட்டான். இனி உனக்கு அடிமையாகிறவன் நாளைக்கு என்ன பண்ணுவான்? ஒரு நூறுரூபா கொடுத்து அவனை கொலை பண்ணுனா நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்தா உன்னை கொலை பண்ணுவான். நன்றி உணர்வு உள்ளவனா கேட்பான், ஏன் நான் அவனை கொலை பண்ணணும் அப்படின்னா உனக்கு அவன் செஞ்சான், நூறுரூபாய்க்கு ஒர்த்து இல்லையா அப்படின்னா அவனை போய் கொலை பண்ணணும், நூறுரூபாய்க்காக நான் கொலை பண்ணலாமா? யார் யார் கேட்பான்? ஆமாம், நான் ஏன் பேனர் ஓட்டணும், நான் ஏன் அவனுக்கு முரட்டு பக்தனாக இருக்கணும்? யார் கேட்பான்? நான் நன்றி உணர்வு யாருக்கு? நன்றி உணர்வு ஒரு தன்னைத்தானே உணர்ந்த அறிந்த மனிதனுக்கு வந்தால் தான் அது பேர் நன்றி உணர்வு. அது வரைக்கும் நீ யார் தான்? அடிமை உணர்வு தான் உனக்கு. ஒரு மதத்தில் இருக்கிறவன் யார்? நன்றி உணர்வு உள்ளவனா? அடிமை அவன். மத அடிமை நன்றி உணர்வும் கிடையாது. நன்றி உணர்வுல நீங்கள் என்ன செய்யலாம்? நன்றி உணர்வு வந்துச்சுன்னா எல்லா மத பாட்டும் பாடுவேன், கடவுள் சார்ந்தது தானேன்ட்டு எல்லாருக்கூடவும் பேசுவேன், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைப்பேன். அடிமை உணர்வு வந்துச்சானா இவரை நம்ம அண்ணன், நம்ம குரூப்பு, நம்மாள், ஜாதியாக இருக்கலாம், மதமாக இருக்கலாம், மொழியாக இருக்கலாம், ஊராக இருக்கலாம், ஏதோ ஒரு கர்மம் ஒரு வட்டம் போட்டு என்ன பண்ணுவார் இவரெல்லாம், இவரெல்லாம் நம்மாள்.
புரியுதா? அவர் யார்? அவரு அடிமை. திறந்த மனதோடு இருந்தாருன்னா நன்றி உணர்வு உள்ளவர். அதனால் அடிமை வேற, நன்றி உணர்வு வேற. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.